உரைக்காக அடுக்குமொழி அருணகிரி நாதரை சில நிமிடங்கள் தாமதப்படுத்தியதற்கு முதலில் உங்களுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அண்ணன் என்னன்னா ஜெகத் ரச்சன ஒன்னே அதனால என்னப்பா பரவாயில்லப்பா நான் பேசிக்கிறப்பா இந்த எளிவுதான் ஜெகத் ரச்சன என்னது வைரமுத்து அவர்கள் தொடங்கி சாதாரண தொண்டன் வரை கொண்டாட வைப்பதற்கான காரணம் அதுன்னு நமக்கு பிடிச்ச தலைவர் அவருடைய பிறந்த அளவுகளா இதுல யார் முன்னாடி பேசினா என்ன பின்னாடி பேசினா என்ன அப்படிங்கிற எண்ணம் இருக்குல்ல அதுதான் இந்த சபையை மேலும் அழகாக்குகிறது என்று நினைக்கிறேன் முத்தமிழ் ஒன்று என்று சேகர்பாபு அவர்கள் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடுத்த ஒரு பெரிய மாரத்தான் டார்கெட்டாக டார்கெட் ஆரம்பிச்சிருக்காரு எனக்கு சேகர்பாபுனை பார்க்கும் போல என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா கூட்டம் நடத்துவது என்பது வேறு தொடர் கூட்டம் நடத்துவது என்பது வேறு ஆனால் ஒவ்வொரு கூட்டமும் எழுபது நாள் நூறு நாளில் இல்லை அதுதான் அது ஒரு பெரிய சாதனை நான் வந்து இன்னைக்கு வந்து காரைக்குட்டியில இருக்க வேண்டிய ஆள் ஆள் இருந்தேன் அண்ணன் போன் பண்ணி மூணாம் தேதி வரணுமே அப்படின்னாரு ஒரு சின்ன ஒரு வினாடி தாமதம் எடுத்தேன் அந்த ஒரு வினாடி தாமதத்துக்குள்ள புரிஞ்சுக்கிட்டு சேர்பண்ண வந்து சென்னையில இல்லையோ அப்படின்னாரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வினாடி தாமதம் எடுத்தாரு எடுக்கிறக்குள்ள நான் சொன்னேன் நீங்க சொன்னா வந்துட போறேன் சென்னைக்கு என்னன்னா உடனே அண்ணன் நல்லது நல்லதுன்னு என்னாரு அவருக்கு நான் அண்ணன் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் சேர்பண்ணுக்கு நான் அண்ணன் தலைவர் அவர்களை பற்றி முதல்வர் முத்தமிழ் அறிஞர் அவர்களை பற்றி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நெருக்கமா யோசிச்சோம்னா கடந்த எழுபது ஆண்டு காலமாக இந்த பிறந்தநாள் விழா நடந்து கொண்டிருக்கேன் அதன் பிறகு அவருடைய நினைவு நாள் விழா கடந்த ஐந்து வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது இதில் நான் ரொம்ப கடைசி அவர் வந்து சேர்ந்துக்கிட்டாள் எனக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் ஒப்பற்ற கவிஞர் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எனக்கு கவி பேரரசு வைரமுத்து கண்டு நான் எதன் பொருட்டு பெறாமப்பட்டதில்லை எனக்கு வந்து தமிழால் ஒரு கவிஞர் இவ்வளவு நலமுடன் இருக்கிறார் வளமுடன் இருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சியாக வேணாம் ஒருத்தர் மொழியால் ஏதாவது எப்ப பார்த்தாலும் மொழியை படிக்கிறாள் வறுமையில் இருக்காதே சொல்லிட்டே இருக்கும் போது அப்படிலாம் இல்லை அதற்கான ஒரு கடும் உழைப்பு உழைச்சா நல்லா வாழலாம் அடையாளமா இருக்குவாரு ஆனா எனக்கு அவருமே இருக்க பொறாம என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் தினசரி கலைஞரோடு ஒரே ஆடம் வாய்ப்பு பெற்ற ஒருவராக அவர் இருந்தாரே என்பதுதான் எனக்கு வந்து இந்த பெரியவர் மேல இந்த புறாம அப்படி இப்படி நெருக்கமாக ஐம்பது ஆண்டு காலம் பழகிய பழகியவர்கள் அறுபது ஆண்டு காலம் பழகியவர்கள் என்னை போன்று நெருக்கமாக பழக வாய்ப்பு கிடைக்காதவர்கள் எல்லோருமே தலைவரை கலைஞரை கொண்டாடி கொண்டே இருக்கிறவர் ஏன்கிற கேள்வி இருக்குல்ல இன்னைக்கு மட்டும் தமிழ்நாடு பூரா கூட்டம் நடக்குது தமிழ்நாடு பூரா பேச போகிறாங்க தமிழ்நாடு பூரா பேசுவவர்களுக்கு சொல்வதற்கு ஒரு புதிய செய்தி இருக்கிறது இல்லை அப்ப என்ன என்ன அவர் மேல் நாம் ஈர்க்கப்படுறோம் ஒவ்வொரு மனிதனோட நான் ஏதோ ஒன்று கற்றுக்கொள்ளே இருக்கிறோம் அவர்கள் வந்து அவருடைய எழுத்துல வந்து சொல்லுவார் நான் எப்பொழுதும் ரெண்டு கை கூட்டை வச்சிருப்பேன் ஒன்று முகம் துடைக்க ஒன்று மூக்கு துடைக்கன்னு எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு ஒரே கருத்து ஃபுல்லாக மூக்கும் தொடச்சி முகம் கூடாது துடைக்கலாமாடா அப்படிங்கிறது வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த கவிட்டர் ஸ்வைரவத்தவர்களை கற்றுக் அதை ரெண்டு கருத்து இன்னைக்கு நல்லா ஃபாலோ பண்ண முடியல இன்னைக்கு வந்து பக்கத்துல உட்காந்தோன்னு நான் ஆஹா ஒரு கத்தி கூட வந்துட்டுமே நம்ம ரெண்டுல வச்சுக்க நினைச்சோம் அப்படின்னு அப்படி ஒவ்வொருத்தரிடமும் ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கும் ஆனா கலைஞரிடம் எல்லாவற்றையும் கட்டுக்கொண்டுருவோம் எந்த பக்கம் திரும்பினாலும் கத்துக்க ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னா அது முத்தமிழறிஞர் கலைஞராக இருக்கிறார் நீங்க நினைச்சு பாருங்க ஒரு அரசியல் கட்சி இளைஞர்கள் அத்தனை பேரும் பெரும் நெருப்பாக கிளம்பி அறிஞர் அண்ணா தலைமையில் ஒரு பெரும் போராட்டத்திற்கு பிறகு மக்கள் சேவைக்கு பிறகு பதினைந்து பேர் சட்டமன்றத்துக்கு நுழைகிறார்கள் பதினைந்து இளைஞர்கள் நுழைகிறார்கள் என்பது ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது அன்னைக்கு மிக வலிமையாக இருந்த கட்சி காங்கிரஸ் கட்சி அந்த காங்கிரஸ் கட்சி முடிவெடுக்குது இந்த பதினைஞ்சு பேர் அடுத்த சட்டமன்றத்துல போகக்கூடாது மறு தேர்தல்ல எல்லா பக்கமும் போடுறாங்க வடிவேலுக்கு போட்ட மாதிரி இந்த பதினஞ்சு பேர் போயிடக்கூடாதுன்னு அந்த காங்கிரஸ் திட்டம் வெற்றி அடைஞ்சது தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களில் பதினான்கு பேர் தோற்று போனார்கள் மீண்டும் சட்டமன்றத்துக்குள் வந்த ஒரே ஒருவர் யாருன்னா கலைஞர் மட்டும்தான் இரண்டாவது ஓட்டு வர்றார் தமிழ்நாட்டின் பார்வை அரசியலில் அவர் மீது அழுத்தமாக விழுந்த நாள் அது இவ்வளவு பெரிய பணக்காரர்கள் போராடி திருப்பதி வெங்கடாஜலபதி படத்து மேல சத்தியம் வாங்கி அஞ்சு ரூபா கொடுத்து திமுக ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி அதை மீறி ஒருத்தர் ஜெயிச்சு உள்ள வந்திருக்காரு அதன் பிறகு கலைஞர் இல்லாத சட்டமன்றமே கிடையாது தமிழ்நாட்டில் கடைசி வரைக்கும் இது ஒரு எம்எல்ஏவா அதற்காக இப்படி கொண்டாடுறோமா நூற்றா பிறந்தநாள் கட்சி தலைவரா இந்தியாவிலேயே ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சியின் தலைவராக நிறைவு செய்த ஒரே ஒரு கட்சி தலைவர் முத்தமன்ற கலைஞர் மட்டும்தான் அதுக்காக கொண்டாடுறோமா முறை முதல்வராக மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அதற்காக கொண்டாடுகிறோமா இன்னைக்கு எந்த பேப்பரை பிரிச்சாருனாலும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதல்வர் முதல் முதல் பொறுப்பேற்றல இருந்து அவர் தீட்டிய சீரிய திட்டங்களை பற்றி அவரவர் அவரவருக்கு தெரிந்த உடனே அத்தனையும் சொல்லிட்டே இருக்காங்க குடிசைக்கு ஒரு மின் விளக்குங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்த திட்டத்தில் தொடங்கி இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் என்னவெல்லாம் இருந்து ஐடி பார்க் முதல் இந்தியாவில் அமைச்சதுல இருந்து எல்லாமே இந்தியாவில் முதல்ல குடியேற்றது முதல்வருக்கு உரிமை வாங்கி தந்தது கலைஞர் தான் முதல்ல குடிசைக்கு ஒரு விளக்குன்னு தமிழ்நாடு பூரா இந்தியாவிலேயே முதல் முறையாக தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு எல்லா வீடுகளுக்கும் மின்சாரம் வந்து சேர்ந்தது கலைஞருடைய ஆட்சியில இப்படி எந்த பக்கம் தொட்டாலும் அதான் முதல்ல அதான் முதல்ல தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குல்ல அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை தான் பிஜேபி எப்படியாவது கழுத்தி கொண்டுள்ளாம முயற்சி பண்ணிட்டு இருக்கு அந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் முதல் முதலில் கொண்டு வரப்பட்டது தமிழ்நாட்டுல அதன் பிறகுதான் பிற மாநிலங்கள் வந்துச்சு கலைஞர் தலைமையில இப்படி ஒரு நிர்வாக ரீதியாக இத்தனை சிறப்பு செஞ்சாரு அதுக்காக நூத்தி நாள் கொண்டாடி நூத்தி ரெண்டாவது வருஷமா கொண்டாடி இருக்கமா அப்படின்னா இதற்கெல்லாம் மேலா நினைக்கிறேன் என்ன அப்படின்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினரா கட்சி தலைவரா முதல்வரா ஒரு நிர்வாகியா இருந்ததற்கெல்லாம் மேலாக அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு குடும்ப தலைவனாக ஒரு வாழ்வு வாழ்ந்த ஒரே ஒரு தலைவர் புத்தமிழ கலைஞர் மட்டும்தான் நீங்க இந்திய அரசியல்ல எந்த தலைவர்கள் எடுத்து பார்த்துங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவளுடைய பொலிட்டிக்கல் இருக்குல்ல அரசியல் வாழ்வு மிகச் சிறந்ததா இருக்கும் ஆனா அவருடைய தனிப்பட்ட வாழ்வுல குடும்ப வாழ்வுல பாத்தீங்கன்னா மிக மோசமான தோல்விகளை தழுவீர்களா இருப்பாங்க அல்லது ஏதாவது குறையோடு இருப்பாங்க அல்லது மயங்கிட்ட பதவியை பறிவுறுத்தவங்களா இருப்பாங்க அல்லது மகன் அடிச்சு பிடுங்குனவரா இருப்பாரு அல்லது அப்பா போய் இப்படி ஏதாவது ஒன்று இருக்கும் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கும் எந்த இடத்துலையும் குடும்ப வாழ்வும் அரசியல் வாழ்வும் ரொம்ப நீக்கம நிறைவோடு வாழ்ந்த ஒரு தலைவர் யோசிச்சீங்கன்னா இந்தியாவில் எவருமே இருக்க மாட்டார்கள் ஒரே ஒருவர் யாருன்னா முக்கியமல்ல கலைஞர் மட்டும்தான் நடத்திடலாம் தொடர்ச்சியா பவர்ல இருந்தீங்கன்னா இந்த கட்சி நடந்துடும் மூணாவது பவர்ல இருக்கும்போது மோசம் ஆயிரும் அப்புறம் தோப்பீங்க அப்புறம் ஜெயிப்பீங்க ஆனா குடும்பம் நடத்துறது ரொம்ப கஷ்டம் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க வீட்டுக்குள்ள அஞ்சு பேர் ஆளு ஒரு திசையில இருப்பான் அந்த ஆள் வந்துட்டாராமா அப்பனே பார்த்து அம்மா கிட்ட வந்து ஏன்ட்டா அஞ்சு பேர் தான் இருக்கீங்க வீட்டுக்குள்ள அப்ப நான் பார்த்தா அந்த ஆள் வந்துட்டாராங்கிறீங்க அப்படின்னு ஒருவேளை அப்பா நல்லா வச்சிருந்தாரு மகனை அப்படின்னா நல்லா வச்சிருந்து இருபது வருஷம் கழிச்சு நான் தப்பு பண்ணிட்டேன் என் மகனுக்கு பதவி கொடுத்துட கூடாது அப்படின்னு கண்ணீர் மல்லு அதே அப்பா அழுகிறதையும் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிக்கல் புரிஞ்சு இருக்கும் குடும்பத்தில் நடத்துற ரொம்ப கஷ்டம் ஆனா கலைஞர் அவர்களை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இத்தனை பிள்ளைகள் இத்தனை பேர பிள்ளைகள் இத்தனை பேருடைய மகிழ்ச்சி விருப்பம் எல்லாத்தையும் உதாரணம் இருக்கேன் அதாவது நான் வந்து ஒரு காதல் திருமணம் கைப்பேரரசுவர்களுக்கு தெரியும் என்னுடைய திருமணம் ஒரு காதல் திருமணம் அந்த திருமணம் என் தந்தை சம்மதிச்சிட்டாங்க சாதி மறுப்பு அவரு கிட்டத்தட்ட இருபதாண்டு காலம் ஆகிவிட்டது கைப்பேரரசு வைரவத்தோர்கள் அழைக்க சென்ற பொழுது என் தந்தையை பெரிதும் பாராட்டினார் அவர் மகனின் விருப்பம் அறிந்து அதை சிறிதும் தடை சொல்லாமல் நடத்தி வைக்கும் பெற்றோர்கள் வாய்க்க உங்கள் மகன் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் வந்து இருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சார் அவர் திரு ஆரம்பீரப்பனர் வீரப்பனோட என்னுடைய பேராசிரியர் வந்தார் நெடுமாறன்னு கைப்பர் ஸ்வைமுகத்தரோட இருந்தாங்க ஒரு எளிய திருமணம் என் தந்தை சம்மதித்த என் காதல் திருமணத்துக்கு என் தந்தையின் உறவினர்கள் எவருமே சம்மதிக்கல சம்மதிக்காது மட்டுமல்லாது என் குடும்பத்தில் தொடர்ச்சியாக நான் பொறந்தள்ளப்பட்டேன் நான் ஒடுக்கப்பட்டேன் நான் பிறந்தது உயர் சாதின்னு சொல்லப்படுற சாதி நான் சம்பளத்துக்கு தான் வந்தேன் சென்னைக்கு நான் நானாத்தான் ஆளானேன் நானாத்தான் இயக்குனரான அது அறிந்த என் தந்தை என் காதலுக்கு சம்மதிச்சாரு அது சாதி மறுப்புங்கிற பின்னாடி இருந்ததுனால என் தந்தையின் குடும்பம் சம்மதிக்கவே இல்லை கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு திருமணம் முடிஞ்சு இன்னைக்கு ரயில் சம்மதிக்கல நேற்று நான் என் சொந்த ஊர் காரணிக்கு போயிருக்கேன் அந்த வீட்டுக்குள் நான் வரவிடாமல் இருப்பதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா வைரவத்து அவர்கள் ஒரு கவிதை படிப்பாங்க அம்மாவை பத்திய கவிதை அது அந்த கவிதையை படிக்கும்போது கல்யாண பண்ணி கதியத்து நிக்கையிலும் வரும் அது அம்மாவை பத்திய பாட்டு நாம் பண்ணி கதியத்து நிக்கையில் சொல்லும்போது லேசா தகுதலுக்கு இன்னும் எனக்கு காமராஜர் ரங்கத்தில் ஒரு குரலால் நான் அதை கேட்கிறேன் அந்த கவிதை அவரு கணம் தான் காதலித்து போய் கல்யாணம் நாம் பண்ணி கதியத்திக்கையில வரும் அந்த கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன் பெற்றோர் சம்மதித்து பெரும் குணம் வைத்திருந்து எந்த சிக்கலும் இல்லாமல் சமூகத்தில் எனக்கான மேடையை நானே அமைத்துக் கொண்டனா ஒரு வீட்டுல கல்யாணம் காதல் துணம் பண்ணதுனால பல பேரு பல கூட்டத்துல கருப்பள்ளை பண்ணு சொல்ல மாட்டாங்க என்ன சொல்லுவாங்க பழகிருப்பு என்பாய் டக்குன்னு பழகிருப்பு என்ற எனக்கு ரொம்ப அவமானமா போகும் அந்த பழகிருப்பு தெரியுமா நான் சொன்னல்ல என் தந்தையின் உறவினர்கள் அவர் அந்த ஜாதியின் காரணம் என்னை வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன்னு சொன்னார் இந்த சமூகத்தில் யாரெல்லாம் நீங்க பெரிய மனுஷன் நினைக்கிறீங்களோ அவர்கள் பூரா கடைசியில வந்து ஜாதிக்குள்ள தான் ஒளிவாங்க ஜாதி தான் முக்கியம்னு ஒளிவாங்க என்ன பேச்சு பேசினாலும் கடைசி ஜாதி மட்டும் தான் மிஞ்சி நிற்கும் ஒரு குடும்பத்துல ஒரு கடுப்பனுக்கு இவ்வளவு சிக்கல்னா இந்த நாட்டுல எவ்வளவு பேர் இருப்பான் எவ்வளவு சிக்கல் இருக்கும் இத்தனை உணர்ந்து நம்ம போய் நிக்க வேண்டிய முன்னோடி யாருன்னா கலைஞர் தான் நம்மளை காப்பாத்த போற முன்னோடி பின்னாடி போய் நிக்க ஏண்டா நீ திமுக ஆதரிக்கிற ஏண்டா நீ திமுக ஆதரிக்கிற அப்படின்னா ஏ எனக்கு தெரியும்டா அதை தவிர வேற கதி இல்லை இந்த நாட்டுல அங்கதான் போய் நின்று அதனால நிக்கிறேன் நீங்க நினைச்சு பாருங்க ஒரு குடும்பத்தில் இத்தனை பிள்ளைகள் இத்தனை பேர பிள்ளைகள் இத்தனை காதல் இத்தனை திருமணங்கள் எல்லாவற்றையும் இணக்கமாக வைத்து நடத்தி அவர்களை மகிழ்ச்சியுரமாக வைத்திருந்து கட்சி நடத்தி கட்சி கொண்டிருப்பதை நடத்தி தலைவனாக இருந்து முதல்வராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து எல்லாமே அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன் கலைஞரை எந்த பக்கம் தொட்டாலும் படிக்க முடியும் நான் இதுதான் படிக்க முடியும் ஏன் காப்பாத்துற சாமி அந்த சாமி தான் எனக்கு நல்லா விளங்குது அதனால நான் திமுக ஆகிருக்கிறேன் இன்னைக்கும் அவரின் வழி வந்து நம்முடைய முதல்வர் இவ்வளவு வலுவாக இன்னைக்கு குறிப்பிடும் கூட கலைஞர் பேசியதை எடுத்துவது கட்டை கேட்டால் பட்டை உரியும் அவன் கட்டை வேகம் சொல்ல முடியுது படிச்ச படிப்பு அங்க சனாதனம் கொசு போல் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு ஏன் சொல்றாரு படிச்ச பாடம் அங்க அப்ப நீங்க திருப்பி திருப்பி அங்கதான் நிற்க வேண்டியது இருக்கு நான் ஒவ்வொரு நாளும் என் வீட்டில் புறந்தள்ளப்படும் போது என்ன நினைச்சுக்குவேண்ணா சாதிய ஒடுக்குமுறைகளால் வரும்போது என்ன நினைச்சுக்குவேண்ணா இதற்கெல்லாம் மேலா எதையெல்லாம் கண்டிருப்பார் கலைஞர் எத்தனை இடர்பாடுகளை சிக்கல்களை கேவலங்களை அவமானங்களை செஞ்சிருப்பார் ஆனா அதுக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு அதுக்கு ஒரே வழி என்ன வேலை செய்யறது நம்ம எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை செய்யறது தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது அசராம நம்மளை தோத்து போயிட்டாமா அவமானப்படுத்துவான் கேவலப்படுத்துவான் என்னென்னமோ சொல்லுவான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை நம்ம தொடர்ந்து அடங்கி பேசாம இருப்பான் அப்படி தன் வாழ்நாள் முழுக்க உழைத்துக் கொண்டே இருந்த ஒருத்தர் தன் கட்சியில் தன்னை விடவும் அதிகமாக உழைக்கின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அவர் முன்னுக்கு கொண்டு நீ என்னச்சு பாருங்க இன்றைய முதல்வர் இந்த இடத்தை அடைவதற்கு அவர் யார்த்த போராடினா தன் தந்தை கிட்ட போராடினாரு முப்பத்தி ரெண்டு வயசுல எம்பி ஆக்கி தப்பு பண்ணிட்டேன்னு அழுகவே இல்லை கலைஞர் உதவ கூட சுத்தி இருந்த எல்லாரும் எழுதாங்க தலைவரே அவருக்கு தளபதிக்கு ஏதாவது பதவி கொடுங்க அப்படின்னு பார்க்கலாம் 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 சொல்லி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் கழிச்சு உழைப்பு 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 தான் தம்பி ஸ்டாலின் பேரை வாங்க நாற்பது வருஷம் ஆனிச்சு யாத்த தந்தை கிட்ட அதனாலதான் சகல நேரம் தலைவனாகவே தன் தந்தையை நினைச்சவனாலதான் கலைஞர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நான் தழுதொழுக்க நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைவரே உங்களை ஒரு முறை தந்தை என்று அழைக்கட்டுமா அப்பா என்று அழைக்கட்டுமான்னு கேட்ட குரல் இருக்குல்ல அது அத்தனை ஆண்டு கால ஏக்கம் அதனால நான் என்ன சொல்றேன் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா நமக்கு கலைஞரை தவிர ஸ்டாலினை தவிர உதயநிதி ஸ்டாலின் தவிர இல்லை உங்க வீடு நல்லா இருக்கணும்னாலும்

முக்கியம் நினைச்சுக்கிட்டு இருக்க சுற்றுத்தார் அப்படித்தான் நினைப்பான் இல்லையா வயசாக வயசாக புத்தி மழுங்கும் கடைசியில் வலது சரியாக வந்து நிற்பான் இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து ஒளியிற இடம் வலது தான் தருக்கும் ஏன்னா அவன் ஜாதியை தூக்கி பிடிக்கிறது ஆனால் நம்ம செய்ய வேண்டியது எல்லா நாளும் அந்த எண்ணம் சிறிதும் இல்லாமல் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை தன்னுடைய செய்தி வாழ்நாள் செய்தியாக சொல்லிக்கொண்டே இருந்த கலைஞரை நினைவில் கொண்டு கலைஞரை கொண்டாடி கலைஞர் வழியில் எல்லோரும் பதிலோடு இருப்போம் என்று உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்